பிறக்க இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு உங்கள் அனைவரின் வாழ்வியலும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் தர எல்லாமல்ல வசிஷ்ட மகா கணபதியை வணங்கி இந்த புத்தாண்டு ராசி பலனை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். யாரெல்லாம் கும்பராசி அப்படின்னு சொன்னால், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய 3, 4 பாதங்களை கொண்டுள்ள அன்பர்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பகுதிகளை கொண்டுள்ள நட்சத்திரங்களை கொண்டுள்ள இந்த அன்பர்களுக்கு கும்பராசி. சரிங்களா? அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதய நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், அப்புறம் பூரட்டாதினுடைய முதல் 3 பகுதிகளை கொண்டுள்ள இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கும்பராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு வரப்பிரசாத ஆண்டாகவே நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னு சொன்னால், மொத்தம் 4 வகையான கிரக பெயர்ச்சிகள் இந்த ஆண்டில் நடைபெற இருக்கிறது. வருடாந்திர கிரகங்களான சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அது மாதிரி குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு 1 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். அதுமாதிரி ராகு கேது போன்ற கிரகங்கள் 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வார்கள். இப்போ இந்த 4 கிரகங்களும் வருகின்ற மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சியும், மே மாதத்தில் குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகளும் நடைபெறுது. ஆக மொத்தத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு 4 கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற இருப்பதால் இந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சியானது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. இது நான் அடிக்கடி சொல்வது போன்று இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். இதை கண்டு நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? கும்பராசி, மீனராசி எந்த ராசியாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் வானத்தில் இருக்கின்ற கிரகத்தினுடைய அமைப்புகள் எப்படி என்பதை பற்றியும், இந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை தர இருக்கிறது என்பதை பற்றியும் இது எல்லாமே உங்களுடைய கோச்சார பலன்கள் தான். அப்போது நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகத்தினுடைய நிலைகள், நடக்கிற தசா புத்திகள், தசை நடத்துகின்ற கிரகத்தினுடைய தன்மை, இது அடிப்படையில் தான் நமக்கு முழுமையான பலன்கள் தீர்மானிக்கப்படுது. எனவே இந்த கோச்சார கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பற்றி நீங்கள் சற்று எந்த விதமான கலக்கமும் கொள்ள தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இருந்தாலும் இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு முதலில் சனி பெயர்ச்சியினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நாள் வரை உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்து பயணம் செய்தார் 2.5 ஆண்டுகள்.
உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் நின்று பயணம் செல்வதனால் இதுக்கு பேர் வந்து ஜென்ம சனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாக சனி பகவான் கடந்து செல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாய்விட்டு அழுவாத குறையாக சில மன குழப்பங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில். சரிங்களா? ஸோ அவிட்டம் 3 4 பாதங்கள், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ப்ளஸ் பூரட்டாதனுடைய முதல் 3 பாதங்கள். இதில் உங்கள் நட்சத்திரத்தின் வழியாக சனி கடந்து செல்லும் பொழுது அந்த காலகட்டம் சற்றே கொடுமையாக இருப்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலிருந்து நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நிலையில் தற்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அமையப் போகிறது. சரிங்களா? ஏழரை சனியினுடைய மையத்தில் நீங்கள் இருந்தீர்கள். வருகின்ற மார்ச் மாதத்திற்கு பிறகு மார்ச்சினுடைய இறுதியில் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. ஸோ மார்ச் மாதத்துக்கு பிறகு இது நாள் வரை உங்கள் ராசியிலே இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு செல்கின்றார். சரியா? அப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்கிறார். இது குடும்ப சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் உங்களுக்கு இந்த முதல்ல இந்த ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டுட்டாவே மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து நம்ம வெளில வந்துடலாம். இன்னும் இந்த ஏழரை சனியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட இன்னும் 2.5 ஆண்டுகள் நீங்கள் சற்று வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இப்போதைக்கு ஜென்ம சனியிலிருந்து நீங்கள் வெளில போயிட்டீங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இந்த சனி பகவான் இருக்கும் பொழுது கொஞ்சம் மனம் சார்ந்த வகைகளில் மன அழுத்தங்களும் கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா முழுமையாக ஏழரை சனி உங்களை விட்டு போகல, உங்கள் ராசியிலிருந்து ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு போயிடுச்சு. அப்போ பேச்சினால சில பிரச்சனைகள் எழவும் வாய்ப்பு இருக்குது, சற்று தவிர்த்துக்கணும். பேசுவதற்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து அது சரியாக போயிடும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஆமாம், குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை கொடுக்கும். ஏன்னா குடும்பஸ்தானம் அது. இன்னொன்று நான் சொல்லிக் கொள்கிறேன் பாருங்க, இது உங்கள் ராசி அதிபதி, அதனால் இவர் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை தரமாட்டார். கடகராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பகையாக எண்ணுவதால் கடக மற்றும் சிம்மராசிக்காரர்களை சற்று அதிகமாக தாக்குதலை இவர் செய்வார். நீதியின் அடிப்படையில் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் ராசி அதிபதி என்ற அடிப்படையில் மிகப்பெரிய கஷ்டத்தை தரமாட்டார். அவர் இரண்டாம் இடத்தில் இருப்பதன் காரணமாக குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற சின்ன சின்ன இடையூறுகளை தருவார். இந்த சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நின்று தன்னுடைய மூன்றாம் பார்வையை ராசிக்கு நான்காம் இடத்தில் செலுத்துவார். சனியினுடைய பார்வை மொத்தம் 3 7 10 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவான் இருந்த இடத்திலிருந்து மூன்றாவது வீட்டை பார்ப்பார். அந்த மூன்றாவது வீடு உங்கள் ராசிக்கு நான்காம் வீடு சொல்கின்ற ரிஷபமனையை பார்ப்பார். அப்போ ராசிக்கு நான்காம் இடம் என்பது தாயார், மனை, வீடு, நிலம், வாகனங்களை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம் அது. அப்போ சனியினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு இருப்பதன் காரணமாக அம்மாவுடைய உடல்நலத்தில் அதிக அக்கறை நீங்கள் செலுத்தணும். ஏன்னா 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம். வீடு, நில, வாகனங்கள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்தணும். என்ன கவனம்னா, ஒரு வாகனம் வாங்கும் பொழுதோ விற்கும் பொழுதோ அதில் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்குது. அதே மாதிரி புதிய வீடு வாங்குகின்றவர்களுக்கு புதிய வீடு அமையாத ஒரு சூழல், அப்படியே வாங்கினாலும் அதில் கொஞ்சம் நஷ்டமான ஒரு சூழல், கொஞ்சம் குறைச்சி வாங்கியிருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து சுகஸ்தானம் 4ஆம் இடம். அப்போ உடல் சௌரிய குறைபாடுகளையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டிருக்க நீங்கள் மிகப்பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு வராது. இருந்த போதிலும் இந்த சனியினுடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் சற்று அந்த ஆதிபத்தியம் சார்ந்த வகையில் சில பலகீனம் அடையும் என்கின்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான் இதை. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். தாயார், மனை, வீடு, நிலம், வாகனங்கள் இந்த வகைகளில் சற்று கவனமாக இருந்துக்கணும். கொடுத்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் விற்றாலும் சரி, வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் விற்றாலும் சரி. சரிங்களா? அதே மாதிரி இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 8வது இடமான கன்னி ராசியை பார்ப்பார். சரிங்களா? அப்போ 8ஆம் இடம் என்பது ஒரு துர்ஸ்தானம். அதே சமயத்தில் வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களுக்கு செல்வதற்குண்டான ஒரு பாகம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான வகைகளில், லாட்ரி முதலான வகைகளில் லாபத்தை ஈட்டுகின்ற ஒரு பிளேஸ் 8ஆம் இடம். இது உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் பார்ப்பதன் காரணமாக மிகப்பெரிய அளவுக்கு தீங்குகள் வராது. மாறாக ஒரு சில நன்மைகளும் அங்கே காத்திருக்கிறது. சரிங்களா? வண்டி வாகனங்களில் போகக்குள்ள வரக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா 8ஆம் இடம் துர்ஸ்தானம். அதே சமயத்தில் ராசி அதிபதியினுடைய பார்வை மிகப்பெரிய அளவுக்கு கெடுக்காது என்கின்ற அடிப்படையில் சிறு சிறு விபத்துகள் வந்து சரியாக போயிடும். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், பொருளாதார மாற்றங்கள் கிடைக்கும், பிறந்த இடத்துலேருந்து வெளியில் போகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை, வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருப்பதன் மூலமாக மிகப்பெரிய உங்களுக்கு தீமைகள் வராது, நன்மைகள் தான் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எனவே இந்த ஜென்ம சனியிலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டாவே நீங்கள் ஏழரை சனியில் 90% நீங்கள் கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஏழரை சனியில் விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? இதில் இந்த ஜென்ம முதல் 2.5 ஆண்டு காலம் முடிஞ்சு அடுத்த 2.5 ஆண்டு காலம் முடிந்து இப்பொழுது கடைசி 2.5 ஆண்டு காலம் நீங்கள் நிற்கிறீங்க. இது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்காது. எப்பொழுதுமே ஏழரை சனியினுடைய முடிவு திருமண யோகங்களை கொடுக்கும். யாரெல்லாம் திருமண காலகட்டத்தில் இருக்கிறீங்களோ, திருமண வயதில் இருக்கீங்களோ, இந்த ஏழரை சனியினுடைய இறுதி நிலையில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாக குடும்பத்தில் சனி பகவான் இருப்பதனால் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக porutham பார்த்து நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி ஜனனகால JATHAGAM த்தில் திருமணத்துக்கான அந்த அமைப்புகள் வரும் பொழுது நிச்சயமாக திருமணத்தை அமைச்சு கொடுத்துருவார். சரிங்களா? எப்பொழுதுமே ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டத்தில் திருமணம் நிச்சயம் நடக்கும். திருமணத்துக்கான முயற்சி வந்து நிச்சயம் நடக்கும். ஏழரை சனி காலகட்டங்களில் என்னென்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அந்த வழியாக தொழில் அமையலையா, அப்போ ஏழரை சனி முடியும் பொழுது தொழில் சரியாக நல்ல முறையில் அமைச்சு கொடுக்கும், நல்ல நீடித்த வருமானத்தை கொடுக்கும். ஏழரை சனி காலகட்டங்களில் திருமணத்துக்காக முயற்சிகள் பண்ணீங்களா, ஏழரை சனி முடியும் பொழுது திருமணத்தை அமைச்சு கொடுத்துரும். சரிங்களா? ஏழரை சனி காலகட்டங்களில் தொழில் சரியாக வரலையா, நிச்சயமாக தொழிலை அமைச்சு கொடுத்துரும். இப்படி வெளிநாட்டுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்கீங்களா, முயற்சி எல்லாமே தடங்களாக போகுதா, இந்த ஏழரை சனி முடிகின்ற தருவாயில் நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் அமைச்சு கொடுத்துரும். எப்பொழுதுமே ஏழரை சனியானது கடந்த 5-6 ஆண்டுகளில் கொடுத்த துன்பங்களை எல்லாம் மறந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழிகளை இந்த ஏழரை சனியானது அமைச்சு கொடுத்துரும். சரிங்களா? இப்போ ஏழரை சனியினுடைய கடைசி 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு இருக்குது. எனவே நீங்கள் ஒன்றும் கவலை கொள்ள தேவையில்லை. சரிங்களா? ஓகே. இப்போ இது வந்து சனியினுடைய தன்மை இது. சரிங்களா? அப்போ இந்த வருகின்ற மே மாதத்தில் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பெயர்ச்சி இருக்குது. சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த கும்பராசிக்கு உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படின்னு பார்க்கலாம். இது நாள் வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசிலிருந்து விடுதலை. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி மற்றும் லாபாதிபதி சொல்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எப்பொழுதுமே சுபகிரகங்களான குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இந்த 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சென்ற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையால் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப துலா ராசியை பார்ப்பார். அப்போ 9ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் என்ன? தந்தை. அப்ப தந்தையினுடைய ஆயுள் நல்லா இருக்கும், தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரிங்களா? தந்தைக்கு உங்களுக்கு உள்ள உறவு முறைகள் நல்லா இருக்கும், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், எல்லாமே சொல்லிட்டு இருக்கலாம். நல்ல ஒரு பாக்கியம். ஏன்னா 5க்கு 5ஆம் இடம் என்பதனால் இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு போகுது. கோச்சார காலகட்டங்களில் 5ஆம் இடத்துக்கு குரு போகும் பொழுது புத்திர பாக்கியத்தை உண்டு பண்ணும். இது நாள் வரை குழந்தையின்மையாக கஷ்டப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். 5க்கு 5ஆம் இடமான 9ஆம் இடத்தை, பாக்கியஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் காத்திருக்குது சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இது ஒரு அற்புதம்.
அப்போது லாபஸ்தானத்தை தன்னுடைய வீட்டை பார்ப்பதனால லாபத்தை மேம்படுத்துவார். அப்போது உத்தியோகத்தில், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள். 11ஆம் இடங்கிறது மூத்த உறவுகளை குறிக்கின்ற ஒரு இது. அப்போ அண்ணன், அக்கா போன்ற மூத்த உறவுகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை சூழல் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி யாரெல்லாம் இரண்டாம் திருமணத்திற்கான முயற்சிகள் இருக்கீங்களோ அவங்களுக்கு இரண்டாம் தரம் நடக்கும். ஏன்னா 11ஆம் பாவாதிபதி இரண்டாம் தாரத்தை சுட்டுகாண்டி கொண்டு அமைப்பது. சரிங்களா? எப்பொழுதுமே ராசிக்கு 11ஆம் இடம் என்பது மூத்த உறவுகள், இரண்டாம் தாரம், இதெல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த குருவுடைய பார்வை அந்த இடத்துக்கு இருக்கும் பொழுது இரண்டாம் தாரத்திற்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீன்னு சொன்னால் அந்த அமைப்புகளும் வெற்றி அடையும். அதே மாதிரி மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த 5ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் உங்கள் ராசியே பார்க்கிறார். ஒரு பக்கம் ஜென்ம சனியிலிருந்து வெளில போயிட்டீங்க, இன்னொன்று உங்கள் ராசியே குரு பகவான் பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. தெளிந்த சிந்தனை, சரிங்களா? தெளிந்த மனநலம். அப்போ எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாத ஒரு வாழ்க்கை. என்ன முடிவு பண்ணுறோமோ அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான் நீங்கள் பாட்டுக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது. எனவே குருவோடைய பெயர்ச்சி, குருவோடைய இருப்பிடம், குருவோடைய பார்வையெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான ஒரு ஆண்டாக அந்த கும்பராசிக்காரர்களுக்கு இது அமையப் போகிறது. ஏழரை சனியினுடைய பிற்பகுதியில் இருந்தாலும் கூட ஏழரை சனியை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த ஆண்டு அதே மே மாசத்துல 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் சொல்லுவாங்க, ராகு பகவான் இது நாள் வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்துச்சு. இப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லுகின்ற எதிரடையான வகைகளில் தான் இந்த சுற்றி வரும். சரியா? ஆமாம். அப்போ மீனத்திலிருந்து ராகு பகவான் தன்னுடைய ராசிக்கே வந்துடுறார். அப்போ நீங்கள் நினைக்கலாம், இது நாள் வரை ஜென்ம சனியிலேருந்து நம்ம வெளில வந்துட்டோம், இப்போ ராகு மறுபடியும் நம்முடைய ராசிக்கே வந்துடுது, ஜென்ம ராகு, சந்திரன் மீது ராகு போகுது, அப்போ தொந்தரவு பண்ணுமா அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்து உங்களுடைய சந்திரனை கிரகணப்படுத்தினாலும், சந்திரன் மீது ராகு அமர்ந்தாலும் கூட இந்த குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து குருவுடைய பார்வை சந்திரனையும் பார்க்கும், சந்திரன் மீது அமர்ந்திருக்கின்ற ராகுவையும் பார்க்கும். அப்போ இந்த ராகுவால் உங்கள் ராசிக்கு ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து இந்த குரு பகவான் உங்களை விடுதலை செய்கிறார். எனவே நிச்சயமாக சொல்லலாம், கும்பராசிக்கு இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சியானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. சரிங்களா? அதே மாதிரி இது நாள் வரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ 7ஆம் இடமான திருமணஸ்தானத்திற்கு இந்த கேது பகவான் வரும்பொழுது திருமணத்தில் தடை ஏற்படுத்துமானா அதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்படுத்தாது. ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ராசியை குரு பார்ப்பதன் காரணமாகவும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் செல்கின்ற காரணத்தினாலும் தெளிந்த சிந்தனையோடு தெளிந்த மனநிலையோடு நீங்கள் இதை எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும் உங்களால் என்கின்ற அடிப்படையில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது வந்தாலும் அது திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஏன்னா ராசி நல்லா இருக்குது. ராசி என்பது உங்களுடைய மனம், உங்களுடைய மூளை, உங்களுடைய சிந்தனை. ஏன்னா சந்திரனுக்கு பேர் மனோகாரகன் பேர், சரிங்களா? அப்போ மனோகாரகன் சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது மனம் குழப்பம் இல்லாமல் தெளிவான சிந்தனையில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ தெளிவான சிந்தனையில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை ஒரு முடிவுகளும் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும் என்பதன் காரணமாக சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தாது. என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவினை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோவுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். எனவே இந்த ஆண்டு பிறக்க இருக்கின்ற 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மங்களகரமான மகிழ்ச்சியான வசந்தகாலமான ஆண்டாக நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கோச்சார பலன்கள். இது வந்து ஒரு JATHAGAM பார்க்கும் பொழுது ஒரு 20% இதை நம்ம கன்சல்ட் பண்ணிக்கிறோம். மீதமுள்ள 80% நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் தரணும்னு சொன்னால், நீங்கள் பிறக்கின்ற காலகட்டத்தில் உங்களுடைய நேரத்தின் அடிப்படையில் லக்னம் கணிச்சிருப்பாங்க. அந்த லக்னத்திற்கு உங்கள் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு தற்போதைக்கு நடக்கின்ற கிரகத்தினுடைய தசாபுத்திகள் லக்ன சுபர்களுடைய தசாபுத்திகளாக நடந்து அந்த லக்ன சுபர்களும் சுபகிரகங்களுடைய இணைவு பார்வை பெற்று பலமாக இருந்து இப்போ தசை நடத்தும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி போன்றவற்றால் ஏற்படுகின்ற சிறு சிறு சங்கடங்களும் உங்களுக்கு வராது. சரிங்களா? எனவே நமக்கு எப்பொழுதுமே ஜனனகால ஜாதகத்தை தான் நம்ம ஃபர்ஸ்ட்ல சொல்லணும் முதல்ல. நம்ம இது கோச்சார பலன்கள். கோச்சார காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி நடக்கிற சமயத்திலையும் அஷ்டம சனி என்கின்ற அந்த ஒரு காலகட்டத்திலும் சற்று கவனமாக இருக்கிற மொழியை மீதமுள்ள எந்த ஒரு கிரகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பயிற்சியும் நம்ம மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்காது. சரிங்களா? நம்மளுடைய லக்னம், லக்னாதிபதி, நம்மளுடைய தசாநாதன், ஆயுள்காரகன், எட்டுக்கூடிய கிரகங்கள் இதையெல்லாம் வலிமையாக இருக்கும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம வந்து எளிமையாக நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி என்கின்ற அந்த ஒரு ஏழரை சனியினுடைய மையப்பகுதியிலிருந்து நீங்கள் விடுதலை ஆயிட்டீங்க. இதுவே ஒரு 80-90% உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக அமைச்சு கொடுத்துரும். குருவோடைய பெயர்ச்சி, குருவோடைய பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமையப்போகிறது. எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வசந்த காலம் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.